வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sakthivel சீரியலில் thenammaiன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் சந்தியா. அவங்க அவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப கிராண்டாக திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமண வீடியோவையும் சந்தியா அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த திருமணத்திற்கு சீரியல் நடிகை அர்ச்சனா உட்பட சில க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க. உறவினர்கள், நண்பர்கள்னு பலருமே இந்த திருமணத்தில் கலந்துருக்காங்க. சந்தியா அவங்க முரளின்றவங்கள தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. முரளின்றவங்க வேற யாரும் இல்லை, பிரபல சீரியல் நடிகையும் டான்ஸ் மாஸ்டருமான சாந்தி அவங்களோட மகன்தான். சந்தியா முரளி இருவருக்குமே இப்போது வாழ்த்துக்களை ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இதே போல் sakthivel serial T R P rating பொறுத்த வரைக்கும் இப்போது ரொம்பவும் நல்லாவே போயிட்டுருக்கு. மதியம் ஸ்லாட்டில் அர்பன் மற்றும் ரூரல் ரெண்டுலேயும் சேர்த்து ரெண்டு புள்ளி எண்பத்தி நாலு T R P rating Sakthivel serial பெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.